இயேசுவுக்கு ரொம்ப பசிச்சிட்டு இருந்துச்சாம். அவர் உணவுக்காக தேடிக்கொண்டிருந்தார். தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட நடந்து போயிட்டு இருந்தாராம். அவர்களும் பசிக்காக ஏதாவது தேடிக்கொண்டிருந்தார்கள். அப்போ ஒரு அத்தி மரத்தை பார்த்தாங்களாம். அதுல நிறைய இலைகள் இருந்துச்சாம். இயேசு அந்த மரத்துக்கு போனாராம். அத்திப்பழம் சாப்பிடலாம்னு பார்த்தாராம். மரம் பசுமையாக இருந்ததால் பழம் இருக்கும் என நினைத்தார். ஆனா ஒரே ஒரு பழம் கூட இல்லையாம். மரத்தில் பழம் இல்லாததை பார்த்து இயேசு மிகவும் வருத்தப்பட்டார். அதுக்கு அத்திப்பழம் காய்க்கிற சீசன் இல்லையாம். இயேசு மற்றும் அவரது நண்பர்கள் ஏமாற்றமடைந்தனர். ஆனால் அவர்கள் பயணத்தை தொடர்ந்தனர். இயேசு மரத்தை பார்த்து அதில் பழங்கள் இல்லாததை கவனித்தார். அவர் மிகவும் ஏமாற்றம் அடைந்தார். மரம் பசுமையாக இருந்தாலும் அது பயனற்றது. இயேசு இதை மனிதர்களின் வாழ்க்கையுடன் ஒப்பிட்டார். வெளிப்படையாக நல்லது போல இருந்தாலும் உள்ளுக்குள் நல்லது இல்லாவிட்டால் அது பயனற்றது. இயேசு அந்த மரத்தை பார்த்து அதில் பழங்கள் இல்லாததை கவனித்தார். இனிமே யாருமே உன்னோட பழத்தை சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டாராம். அந்த மரம் பயனற்றது என்பதால் இயேசு அதை சாபமிட்டார். உடனே அந்த மரம் கருகி போயிடுச்சாம், செத்து போச்சாம். மரம் உடனடியாக வாடி சாகிவிட்டது. இயேசு நமக்கு ஒரு விஷயத்தை காட்டணும்னு தான் இதை பண்ணாராம். அவர் நம்மை எச்சரிக்க விரும்பினார். நம்ம நல்ல பழங்களா இருக்கணும்னு சொல்றாராம். நம்ம வாழ்க்கையில் நல்ல செயல்களை செய்யணும். நம்ம நம்பிக்கை நம்ம செய்கைகளில் தெரியணுமாம். நம்ம நம்பிக்கையும் நம்ம செயல்களும் ஒரே மாதிரியா இருக்கணும். இந்த அத்தி மரம் நமக்கு ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்குதாம். இந்த மரம் நமக்கு வாழ்க்கையில் முக்கியமான பாடங்களை கற்றுத்தருது. வெறும் பார்வையிலேயே ஏமாந்துடக்கூடாதாம். உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு தான் முக்கியமாம். வெளிப்படையாக எதுவும் இல்லாமல் இருந்தாலும் உள்ளே என்ன இருக்குன்னு தான் முக்கியம். இயேசு நமக்கு உதவி பண்ணணும்னு கேட்போம். நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த இயேசுவிடம் பிரார்த்திப்போம். நல்ல பழங்களா நாமளும் மாறணும். நம்முடைய செயல்களும் நல்ல பலன்களை கொடுக்கணும். நிறைய அத்திப்பழங்களோட இருக்கிற மாதிரி நல்லா இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையும் அத்திப்பழம் போல பலன்கள் நிறைந்ததாக இருக்கணும்.